வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் 12 வருடத்திற்கு பிறகு குரு பகவான் தன் சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்தில் அமர்ந்து உச்சம் பெறுகிறார். அதே நேரத்துல சுக்கிரனும் ஆட்சி பெறுகிறார் தன் ராசியிலேயே அமர்ந்து. இந்த அரிய நிகழ்வு 12 வருடத்திற்கு பிறகு வருது. ஆனால் ஒவ்வொரு 12 வருடத்திற்கும் ஒரு முறை இதே நிகழ்வு வருமா அப்படின்னா கட்டாயம் வராது. ஆனால் இப்பொழுது 12 ஆண்டுக்கு பிறகு இந்த அரிய நிகழ்வு ஏற்படுது. எப்பொழுதுமே ஜாதகத்தில் நவ கிரகங்களில் பரிபூர்ண சுப கிரகம்னா அது குரு பகவான். அடுத்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அப்படிப்பட்ட இந்த குரு உச்சம் பெறுவது தன் நட்சத்திரத்திலேயே. அதே போல தன் ராசியிலேயே சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார். அப்ப பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் நவ கிரகங்களில் ஒண்ணு குரு, இன்னொன்னு சுக்கிரன். அதுல பண குவியலை, பண மூட்டையை, பெரிய அளவிலான பணத்தை, தங்கத்தை, நல்ல நபர்களை எல்லாம் குறிக்கக்கூடியவர் குரு பகவான். குறைவான பணத்தை, வெள்ளியை, வைரத்தை குறிக்கக்கூடியவர் சுக்கிரன். அப்ப இந்த இரண்டு கிரகமும் சக்தி பெறும் நாளில் நமக்கான பண சிக்கல் நீங்கும். இன்னொன்னு, கலத்திரம்னு சொல்லக்கூடிய திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் 12 ராசிக்குமே சுக்கிரன் தான். அப்படிப்பட்ட சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அடுத்தது, ஒருத்தருக்கு மங்கள விஷயம் நடக்கணும், மங்கள காரியம் நடக்கணும்னா குருவின் ஆதரவு அவசியம். அதனாலதான் திருமணத்துக்கு வரன் பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல ஜாதகத்தை எடுத்து நம்ம பார்க்கறது வியாழ நோக்கு வந்துருச்சா, குரு பார்வை வந்துருச்சா, குரு பலன் ஏற்பட்டுருச்சான். அப்படிப்பட்ட குரு தன் நட்சத்திரத்தில் அமர்ந்து உச்சம் பெற்றிருக்கும் நேரத்தில், கலத்திரக்காரகன் ஆட்சி பெற்றிருக்கும் இந்த நேரத்தில், இந்த நாளில் நாம் செய்யும் வழிபாடும் பிரார்த்தனையும் முயற்சிகளும் இறை வழிபாடும் உங்களுக்கான தடைகளை நீக்கும். அப்ப பணம் சார்ந்த, சொத்து சார்ந்த, உங்களுக்கான இடம் சார்ந்த சிக்கல்கள், பதவி சார்ந்து, தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி இல்லை, வேலையில் முன்னேற்றம் இல்லை, நிம்மதி இல்லைன்னா சரி செய்யும். நீண்ட காலம் வரன் பார்க்கும் நபர்களுக்கு நல்ல வரனை அமைத்து தரும். திருமண வாழ்க்கையில் சிக்கல், பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வது, அல்லது குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே சண்டை சச்சரவு, கருத்து வேறுபாடு, அல்லது விவாகரத்து வழக்கில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரணும். ஏதாவது ஒரு காரணத்துல முதல் திருமணம் ரத்தாயிருந்து இரண்டாவது திருமணத்தை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடியவர்களுக்கு இந்த விசேஷ நாள் உங்களுக்கு முழுமையான பலனை, வெற்றியை, தடைகளை நீக்கி தரும். இந்த அற்புதமான நாள் என்னைக்கு, அன்னைக்கு என்ன செய்யணும், இது எந்த ராசிக்கு இந்த 12 வருடத்திற்கு பிறகு வரக்கூடிய இந்த யோகம் யோகத்தை மேலும் அதிகரித்து தரும், அன்னைக்கு என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறதா இந்த வீடியோல தொடர்ந்து நம்ம பார்க்க போறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். அதே போல இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணீங்கன்னா நிறைய நபர்களுக்கு யூடியூப் ரெக்கமெண்ட் பண்ணும், அவர்களுக்கும் இந்த வீடியோவுடைய பலன் கிடைக்கும். நீங்க நேரடியாக உங்களோட நண்பர்கள், உறவுக்காரங்க, வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப்ல எல்லாம் ஷேர் பண்ணணும் அல்லது சோசியல் மீடியா வழியாக ஷேர் பண்ணணும்னா வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ஷேர் பட்டன்ல வந்து நீங்க பிரஸ் பண்ணீங்கனாலே எல்லா சோசியல் மீடியாவிலையும் ஷேர் பண்ற வாய்ப்பு உங்களுக்கு வரும். அதன் வழியாக நீங்க ஷேர் பண்ணியும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும். ரிஷப ராசிக்கு தான் 12 வருடத்திற்கு பிறகு குரு உச்சமும் சுக்கிரன் ஆட்சியும் பெறுகிறார். அதுலயும் ரிஷப ராசிக்கு அதிபதி யாரு? சுக்கிரன். சுக்கிரனோட அதிபதி கடவுளில் யார்? சாட்சாத் தாய் மகாலட்சுமியே. அப்ப ரிஷப ராசிக்காரர்களுக்கு மகாலட்சுமியின் அனுகிரகம் பரிபூரணமாக எப்பவும் இருக்கும். ஏன்னா உங்க ராசிநாதனும் சுக்கிரன் தான். அவர் தான் இப்பொழுது ஆட்சி பலம் பெற்றும் இருக்கிறார். அப்ப அப்படிப்பட்ட சுக்கிரன் ஆட்சி பெற்று இருப்பது ரிஷப ராசிக்கு பிரம்மாண்டமான வெற்றியை தரும். இன்னொன்னு, குரு ரிஷப ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு அதிபதி. 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடம். அப்ப ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு குரு உச்சம் பெறுவதும் சுக்கிரன் ஆட்சி பெறுவதும் ஒரே நாளில் நிகழும் பொழுது அந்த நிகழும் நாள் பிரம்மாண்டமான வளர்ச்சியை தரும். சுக்கிரனின் அதிபதி கடவுளில் தாய் மகாலட்சுமின்னு சொல்லிட்டோம். அஷ்ட ஐஸ்வர்யமும் 16 செல்வத்தையும் தன்னுள் வைத்திருக்கக்கூடிய மகாலட்சுமி தான் சுக்கிரனின் அதிதேவதை. அப்ப நிச்சயமாக ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் எந்த காரியத்தில் வெற்றி வேணும், எந்த முயற்சிகளில் பலன் வேணும், எந்த விதமான தடைகளை நீக்கணும், எப்ப கஷ்டத்தோட இருக்கும், எப்ப கவலையில் இருக்கும், கண்ணீரோட இருக்குமோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் மகாலட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்தால் மிகப்பெரிய அளவிலான தீர்வு கிடைக்கும். நிச்சயமாக ஒவ்வொரு நாளையுமே ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு மனதில் நினைத்து விட்டு தொடங்கலாம். அப்ப வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம், உங்கள் கோரிக்கையும் நீங்க பதிவிட்டீங்கன்னா உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரமும் உங்கள் கோரிக்கையும் சொல்லி அர்ச்சனை செய்யப்பட்டு அந்த வீடியோவும் இந்த சேனல்லையே உங்களுக்கு நேரடி ஒளிபரப்பும் செய்யப்படும். அப்ப அதற்கு வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம், உங்களோட உடனடி கோரிக்கையும் நீங்கள் பதிவிடலாம். இந்த அற்புதமான கிரக சேர்க்கைங்கிறது குரு பகவான் தன் நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்திலேயே அமர்ந்து கடக ராசியில் உச்சம் பெறுகிறார். அடுத்தது உங்க ராசிநாதன் யாரு? சுக்கிரன். அவருக்கு இன்னொரு வீடு எது? துலாம் ராசி. அங்கே அமர்ந்து ஆட்சி பலம் பெறுகிறார். சுக்கிரன் உங்களோட ராசிநாதன். குரு உங்களுக்கு 11ஆம் இடத்திற்கு அதிபதி. அது லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடம் சொல்லிட்டோம். அப்ப ஆசை நிறைவேறும் இடத்திற்கு அதிபதியான குரு உச்சம் பெறுகிறார் தன் நட்சத்திரத்திலேயே. அப்ப கண்டிப்பாக நீங்க எந்த வயசுல இருந்தாலும், எந்த துறையில் இருந்தாலும், எந்த வியாபாரத்தில், எந்த தொழிலில் இருந்தாலும் உங்களோட ஆசை நிறைவேறும். பண வரவில் சிக்கல் இருக்கா? கண்டிப்பாக சரியாகும். தொழில் போட்டியை சமாளிக்க முடியலையா? நிச்சயமாக தொழில் போட்டியை சமாளிக்க ஒரு வழி கிடைக்கும். வேலைக்கு செல்லக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு இல்லை, சம்பள உயர்வு இல்லை, வேலை இல்லை, மரியாதை இல்லை. இப்பதான் தீபாவளி முடிஞ்சது, எனக்கு நல்ல போனஸ் கிடைக்கல, எனக்கு வந்து மரியாதையே இல்லை, வேணும்னா இருங்க, இல்லைன்னா நீங்க போயிட்டே இருக்கலாம்னு சொல்றாங்க. இவ்வளவு நாள் நான் வேலை செஞ்சு எனக்கு இப்படி ஒரு அவமானம் ஏற்பட்டுச்சுன்னு நினைக்கிறீங்களா? இதையெல்லாம் நிவர்த்தி பெறுவதற்கும், நல்ல வேலை கிடைப்பதற்கும், நல்ல சம்பள உயர்வோட பதவி உயர்வோட ஒரு வேலை மாற்றம் கிடைப்பதற்கும், கடவுளிடம் நீங்கள் முறையிடுவதற்கும், கடவுளிடம் நியாயம் கேட்பதற்கும், கடவுளிடம் உங்கள் கோரிக்கையை வைப்பதற்கும் உகந்த நாள்ங்கிறது இந்த இரண்டு கிரக சேர்க்கையும் வரக்கூடிய நாள். இது என்னைக்கு வருது அப்படின்னா, சுக்கிரனுக்கு உகந்த நாள் என்னைக்கு அப்படின்னா கண்டிப்பாக அது பௌர்ணமி தினம்தான். பௌர்ணமி என்பது இருள் நீங்கி முழுவதுமாக வெளிச்சம் வந்து வியாபித்து இருக்கக்கூடிய நாள். இந்த பிரபஞ்சத்திற்கே ஒளி கிடைக்கும் நாள் அப்படின்னா அது பௌர்ணமி. அப்ப கண்டிப்பாக பௌர்ணமி நாளில் உங்களோட வேதனைங்கிற இருள், நோய்ங்கிற இருள், கஷ்டங்கிற இருள், பண சிக்கல், கடன் அப்படிங்கிற இந்த எல்லா இருளும் நீங்கி உங்களுக்கு வாழ்க்கையில் வெளிச்சம் கிடைப்பதற்கு பௌர்ணமியில் செய்யும் வழிபாடு ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னக்காரர்களுக்கு எப்பொழுதுமே பெரிய அளவிலான வெற்றியை உடனடியாக தரும். அப்படிப்பட்ட நவம்பர் 5ஆம் தேதி பௌர்ணமியில நீங்கள் செய்யும் வழிபாடும் பிரார்த்தனையும் உங்களுக்கான அனைத்து விதமான சிக்கலையும் நீக்கி உங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய வைக்கும். இந்த அரிய கிரக சேர்க்கையில நாம செய்யக்கூடியது, உங்களுக்கு திருமண தடை இருக்கு, திருமண வாழ்க்கையில சிக்கல் இருக்கு, அல்லது கணவன் மனைவியிடையே சண்டை சச்சரவு, கருத்து வேறுபாடு, பிரிந்து வாழ்றோம், அல்லது விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்துல நடக்குது, முதல் திருமணம் ரத்தாகி ரெண்டாவது திருமணத்துக்கு வரன் பார்க்கிறோம் போன்றவர்கள் எல்லாருக்குமே ஜாதகத்துல என்ன கிரக அமைப்பு இருந்தா இது நடந்திருக்கும். ஒண்ணு உங்களோட ராசி அல்லது லக்னத்துல ராகுவோ அல்லது கேதுவோ இருக்கலாம், குருவோட ராகுவோ அல்லது கேதுவோ இணைந்திருக்கலாம், சுக்கிரனோடு உங்க ஜாதகத்தில் ராகு அல்லது கேது இணைவு பெற்று இருக்கலாம், சூரியனும் சுக்கிரனும் ஒரே கட்டத்தில் இருப்பது, சூரியனும் செவ்வாயும் ஒரே கட்டத்தில் இருப்பது, அல்லது சனியோடு ராகு, சனியோடு கேது, சனியோடு குரு, இந்த கிரக அமைப்புகள் ஏதாவது இருக்கலாம். இப்படிப்பட்ட ஜாதகங்கள் தான் திருமண தடை, திருமண வாழ்க்கையில் சிக்கல், திருமணத்தில் பிரிவினையை தரும். அப்படிப்பட்டவர்களுக்கு தான் இந்த நாள் மிகப்பெரிய பலனை தரும். இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடு வெற்றியை தரும். இந்த வழிபாடு என்பது சுயம்வர கலா பார்வதி ஹோமம்ங்கிறது தான் இந்த மிகப்பெரிய ஒரு பரிகார வழிபாடு. இந்த வழிபாடு என்பது லக்ஷ்மிக்கு மிகவும் பிடித்த வழிபாடு. இந்த வழிபாட்டை யாரு செஞ்சாங்கன்னு கேட்டாலும் ஆச்சரியப்படுவோம். கடவுளில் தாய் பார்வதி தேவி தான் பரமேஸ்வரன் திருமணம் செய்து கொள்வதற்காக முதன் முதலில் இந்த வழிபாட்டை செஞ்சாங்க. அப்படிப்பட்ட வழிபாட்டுக்கு பெயர் என்ன? சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இதுல பெயர்லயே இருக்கு பார்வதி தேவி. அப்ப இந்த பார்வதி தேவி செய்த இந்த ஹோமத்தில் பார்வதி தேவி என்ன மந்திரத்தை பயன்படுத்தி வழிகாட்டினார்களோ அதே மந்திரத்தை தான் மூல மந்திரமாக கொண்டு இந்த ஹோமம் இன்னைக்கும் செய்யப்படுது. இது உலக பிரசித்தி பெற்ற ஹோமம், உங்களில் பலருக்கு தெரிந்த ஹோமம். அப்படிப்பட்ட இந்த ஹோமம் தான் ஜோதிட சாஸ்திரப்படியும் முன்னோர்களாலும் யோகிகளாலும் ரிஷிகளாலும் சித்தர்களாலும் மத குருமார்களாலும் ஆன்மீக பெரியவர்களாலும் திருமண தடையை நீக்குவதற்கான கடைசி பரிகாரம் இதுதான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எத்தனை பரிகாரங்கள் நம்ம செஞ்சிருந்தாலும் செவ்வாய் தோஷத்திற்காக ராகு கேது தோஷம், சர்ப்ப தோஷத்திற்காக நாக தோஷம், கலத்திர தோஷம், தார தோஷம் அல்லது விஷக்கன்னிகா தோஷம் அல்லது புணர்ப்பு தோஷம் போன்ற எந்த தோஷங்களுக்கு நீங்கள் பரிகாரம் செய்தும் இன்னும் அந்த பரிகாரம் உங்களுக்கு நிவர்த்தி அடையல, உங்களுக்கான நல்ல வாழ்க்கை துணை அமையல, திருமணம் நடக்கல, உங்கள் திருமண வாழ்க்கை சார்ந்த சிக்கல்கள் சரியாகலினா அவர்களுக்கெல்லாம் இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் தான் கடைசி பரிகாரம். இன்னொன்னு, திருமணம் அப்படின்னாலே சொல்லிட்டோம், கடவுளின் தாய் மகாலட்சுமி, அவங்க தான் ரிஷப ராசி ரிஷப லக்னத்துக்கான அதிபதியும் கூட. அப்ப அப்படிப்பட்ட மகாலட்சுமியின் ஆலயத்துல பௌர்ணமி திதியில இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் செய்யும் பொழுது திருமண தடை கட்டாயம் நீங்கும், திருமண வாழ்க்கையில் இருந்த சிக்கல் சரியாகும். இந்த ஹோமத்தை ஏன் லக்ஷ்மியின் முன்னாடி செய்யணுங்கிறதுக்கு பலன் சொல்லிட்டோம். இதை ஏன் பௌர்ணமியில செய்யணும்? லக்ஷ்மிக்கு உகந்த நாள் பௌர்ணமி. இது எப்ப வருது இந்த கிரக சேர்க்கையோடனா நவம்பர் 5ஆம் தேதி புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுங்கிறது முன்னோர் வாக்கு. பொதுவாக எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் நாளும் கோளும் சிறப்பாக இருக்கணும். அப்ப நாள் என்பது பௌர்ணமி. அன்னைக்கு கிரக அமைப்பு கோள்கள் எப்படி இருக்கு? இந்த குரு உச்சமாகவும் சுக்கிரன் ஆட்சியாகவும் இருக்கு. சுக்கிரன் தான் கலத்திரத்திற்கான அதிபதி. இன்னொன்னு, இந்த பரிகாரம் கலத்திர காரகனான சுக்கிரனின் அதிதேவதையான மகாலட்சுமி ஆலயத்துல செய்யறேன்னு சொல்லிட்டோம். எங்க இருக்கு இந்த ஆலயம்? இந்த ஆலயத்துக்கு பெயர் என்ன? இந்த ஆலயம் சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. இந்த ஆலயத்திற்கு பெயர் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில். பெயர்ல இருக்கிற மாதிரியே இந்த ஆலயத்துல அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் கருவறையில் ஒன்றாக காட்சி தரக்கூடிய உலகின் ஒரே ஆலயம். அப்படிப்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த ஆலயத்தில் இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் என்பது கருவறையில் இருக்கும் அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் பார்க்கும்படி எதிரிலேயே தான் ஹோம குண்டம் அமைத்து சம்பந்தப்பட்ட நபர்களை ஹோமத்தில் அமர வைத்து அஷ்டலட்சுமியும் நவகிரகத்தின் முன்னிலையிலே அவங்க பார்வைப்படும்படி ஹோம குண்டம் அமைத்து சம்பந்தப்பட்ட நபர்களை அமர வைத்து அவர்களாலேயே இந்த ஹோமம் செய்ய வைக்கப்படும் என்பது பெரிய அளவிலான தடையை நீக்கும். ஏன்னா நவ கிரகங்கள் தான் உங்களுக்கு தோஷத்தை தருது. அது ராகுவோ கேதுவோ சூரியனோ செவ்வாயோ சுக்கிரனோ சனியோ, அந்த கிரகங்கள் எல்லாமே இந்த ஹோமத்தையும் உங்களையும் பார்க்கும் பொழுது உங்களுக்கான தோஷ நிவர்த்தி நிச்சயமாக நடக்கும். நான் ஏற்கனவே நிறைய பரிகாரம் செஞ்சு ஓஞ்சி போயிட்டேன், நிறைய வழிபாடு செஞ்சேன், பிரார்த்தனை செஞ்சேன், நடக்கல அப்படின்னு நீங்க நிறைய பேர் நினைக்கலாம். காளகஸ்தி போனோம், திருப்பாம்புரம் போனோம், திருப்பைஞ்சலி போனோம், கொடுமுடி போனேன், பவானிக்கு போனேன், திருமணம்சேரி போனேன், இங்கெல்லாம் போனேன், வாழை மரத்துக்கு, ஆலமரத்துக்கு, அரச மரத்துக்கு தாலி கட்டணும், வெட்டணும், ராமேஸ்வரம் போய் திலக்கோமம் கூட பண்ணோம், எத்தனையோ பரிகாரம் செஞ்சோம், நடக்கலைன்னா ஒரு பரிகாரம் என்பது நாளும் கோளும் சிறப்பாக வரும் நாளில் செய்யணும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க. நாள் என்பதும் சிறப்பா இருக்கு, கோள்களும் சிறப்பா இருக்கு. அதை விட முக்கியம், இந்த நாளில் பரிபூர்ண நேத்திரமும் பரிபூர்ண ஜீவனும் அன்னைக்கே இருக்கு. இந்த பரிபூர்ண நேத்திரம் பரிபூர்ண ஜீவன்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேத்திரம் அப்படின்னாலே கண் பார்வைன்னு பெயர். அதனாலதான் நிறைய கண் மருத்துவமனைக்கு நேத்ராலயா அப்படின்னு பெயர் வச்சிருப்பாங்க. கண் பார்வை முழுமையாக இருக்கக்கூடிய நாள் இந்த பௌர்ணமி. ஜீவன் என்பது உயிரோட்டம். இந்த உயிரோட்டம் அப்படிங்கிறது எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அந்த விஷயத்திற்கு உயிர்ப்பு தன்மை வரணும், உயிர் வரணும், அது வளரணும். அப்ப இந்த இரண்டும் பரிபூர்ணமாக இருக்கும் நவம்பர் 5ஆம் தேதி உங்களுக்கு விசேஷமான பலன்கள் கிடைக்கும். நீங்க செய்யும் விஷயத்திற்கு நிச்சயமாக ஒளி கிடைக்கும், கடவுளின் ஒளி கிடைக்கும், கடவுளின் சக்தி கிடைக்கும், அவரின் பரிபூர்ண ஆசீர்வாதமும் அனுகிரகமும் கிடைக்கும். ஜீவன் முழு வாழ்க்கை உயிரோட்டம் முழுமையாக இருக்கு. எந்த ஒரு காரியம் செய்தாலும் கிணத்துல போட்ட கல்லு மாதிரி கிடக்காம அது உயிரோட்டம் பெறணும். அப்ப நிச்சயமாக திருமண தடை உறுதியாக நீங்கும். இன்னொன்னு, இந்த உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில்ல இந்த ஹோமம் செய்யும் பொழுது இரண்டு விதமான விசேஷ மரபுகள் பின்பற்றப்படுகிறது. அதுவும் உங்களுக்கான திருமண தடையை உடனடியாக நீக்கும். ஒண்ணு, சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு லக்ஷ்மி சூடிய மாலையை அவர்கள் கழுத்தில் அணிவிக்கப்பட்டு ஹோமகுண்டத்தின் முன்னாடி உட்கார வைப்பாங்க. இன்னொன்னு, மங்கள அச்சதைன்னு சொல்லக்கூடிய அச்சதை உங்களுக்கு போட்டு ஆசீர்வாதம் வழங்கப்படும். அப்ப லக்ஷ்மியின் அச்சதையும் ஆசீர்வாதமும் கிடைக்கும். இன்னொன்னு, லக்ஷ்மியின் மாலை உங்க கழுத்தில் விழும் வேலை, கல்யாண மாலைன்னு சொல்லக்கூடிய மணமாலை, திருமண மாலை விரைவாக அமையும். நீங்க இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்க உங்களோட ஒரிஜினல் ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து கலந்துக்கணும். ஏன்னா அந்த ஜாதகத்தை ஹோமத்திலையும் அஷ்டலட்சுமி நவகிரகத்தின் கருவறையிலையும் வைத்து பூஜை செய்து தோஷ நிவர்த்தி செய்து உங்ககிட்ட அந்த ஜாதகம் அன்னைக்கே வழங்கப்படும். அப்ப நிச்சயமாக ஜாதக தோஷங்கள், கிரக தோஷங்கள் நீங்கும். நவ கிரகமும் உங்களை பார்க்கும் பொழுதும் ஹோம குண்டத்தை பார்க்கும் பொழுதும் நவகிரக தோஷங்கள் நீங்கி உங்களுக்கு நவ கிரகங்களின் நல்ல ஆசை கிடைக்கும். இந்த ஆலயம் சேலம் மாவட்டம் தலைவாசல்ல இருக்கு. சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து சென்னை நோக்கி போகும்போது 60 கிலோமீட்டர்லையும், சென்னை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, பாண்டிச்சேரி, கடலூர், விருதாச்சலம் வழியாக வரக்கூடியவர்களுக்கு கள்ளக்குறிச்சியிலிருந்து 25வது கிலோமீட்டர்லையும் தான் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. உலக பிரசித்தி பெற்ற இந்த ஆலயத்துல ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே இந்த திருமண தடைக்கான சுயம்வர கலா பார்வதி ஹோமம் நடக்குது. அதுலயும் இந்த அரிய கிரக சேர்க்கையில உங்க ராசிநாதனும் உங்க லக்னாதிபதியுமான சுக்கிரனின் அதிதேவதையான மகாலட்சுமியின் ஆலயத்துல அன்னைக்கு சுக்கிரன் ஆட்சியும் குரு பகவான் தன் நட்சத்திரத்தில் உச்சமும் பெற்றிருக்கும் இந்த அரிய நாளில் பரிபூர்ண நேத்திரமும் பரிபூர்ண ஜீவனும் உள்ள நாளில் இந்த ஹோமத்தில் கலந்து கொள்வதற்கு முன்பதிவு அவசியம். ஏன்னா எவ்வளவு பேரை வந்து ஹோம குண்டத்தை சுத்தி உட்கார வைக்க முடியும்னா ஆலயத்துல ஒரு எண்ணிக்கை வச்சிருக்காங்க. அந்த எண்ணிக்கைக்கான முன்பதிவு வந்த உடனே இந்த முன்பதிவை நிறுத்திடுவாங்க. அதன் பிறகு வரக்கூடியவர்களுக்கு அடுத்த மாதம் நீங்க கலந்துக்குன்னு ஆலயத்துல சொல்லிடுவாங்க. அப்ப முதல்ல பதிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த அற்புத நாள்ல கலந்துக்கிற வாய்ப்பு கிடைச்சிடும். இல்லைன்னா நீங்க அடுத்த பௌர்ணமிக்கு உங்களை கலந்து கொள்ள சொல்லி ஆலயத்துல சொல்லிடுவாங்க. அப்ப நாளும் கொள்ளும் சிறப்பாக வரும் நாள்ல அனுமதி கிடைக்கணும்னா இப்பவே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு இந்த ஹோமத்துல கலந்துக்க எப்படி முன்பதிவு செய்யணும், எப்படி வரணும், எத்தனை மணிக்கு வரணும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் நீங்க தெரிந்து கொள்ளலாம். இந்த ஹோமத்துக்கு சம்பந்தப்பட்ட நபர்கள் நேரில் வந்து கலந்து கொள்வதுதான் விசேஷம். ஒருவேளை வர முடியல, வெளிநாட்டுல இருக்காங்கன்னா அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அந்த ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து அவங்க சார்பாக கலந்து கொள்ளலாம். அப்படியும் முடியல, நாங்க மொத்தமாவே வெளிநாட்டுல இருக்கோம்னு சொல்லக்கூடியவர்கள் மட்டும் யாருக்கு திருமணம் நடக்கல, குடும்ப வாழ்க்கையில சிக்கல் இருக்கு, அல்லது பிரிந்து வாழ்றீங்க, அல்லது விவாகரத்து வழக்கு நடக்குது, அல்லது இரண்டாவது திருமணத்துக்கு நீங்க காத்துட்டு இருக்கீங்கன்னா அவர்கள் மட்டும் உங்களோட ஜாதகத்தை ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிட்டு நீங்க பதிவு செஞ்சிட்டீங்கன்னா அந்த ஜாதகத்தை பிரிண்ட் எடுத்து ஆலய நிர்வாகத்தின் சார்பாக ஹோமத்திலையும் வைத்து, அதே போல அஷ்டலட்சுமி நவகிரக கருவறையில் வைத்து தோஷ நிவர்த்தி பூஜை செய்து உங்களுக்கு ஹோம பிரசாதமும் அந்த ஜாதகமும் அனுப்பி வைக்கப்படும். முடிந்த வரைக்கும் நேரில் வரணும். இது என்ன வித்தியாசம் நேரில் வரதுல அப்படின்னா, நேரில் வந்தா நீங்க போய் ஒரு டாக்டர் செக் பண்ணி மருந்து மாத்திரை வாங்கி உங்க நோயை தீர்க்கிற மாதிரி. நான் நேர்ல வரல அப்படின்னா வேற ஒருத்தர்கிட்ட சொல்லி மாத்திரை வாங்குற மாதிரி, நாங்க வரவே இல்லைன்னா கொரியர் மூலம் நீங்க மருந்து வாங்குற மாதிரி. இப்ப இதுல என்ன வித்தியாசம் இருக்கோ அது போலத்தான் நீங்க உதாரணத்துக்கு எடுத்துக்கணும். அப்ப ஒரே ஒரு நாளை என்னோட வாழ்க்கையில் திருமண தடையை, திருமண வாழ்க்கையில் இருந்த சிக்கலை சரி செய்து கொள்ள ஒரு நாளை நான் ஒதுக்குவதில் எந்த தவறும் இல்லை. அட்லீஸ்ட் இந்த ஒரு நாளாவதும் நம்மளோட வாழ்க்கையில் இருக்கும் திருமண தடையை நீக்கும். அப்ப அதற்கு ஒரு நாளை ஒதுக்கிவிட்டால் நிச்சயமாக நமக்கான தடைகள் நீங்குங்கிற நம்பிக்கையோடு வந்து கலந்து கொள்ளுங்கள். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு கட்டாயமாக முன்பதிவு செய்துவிட்டு வர வேண்டும். எல்லா தகவல்களுமே ஆலயத்தின் சார்பாக உங்களுக்கு தெரிவிக்கப்படும். அப்ப உங்கள் எல்லோருக்குமே திருமண தடை நீங்கட்டும். இந்த ஹோமத்தை தலைமையேற்று தொடங்கி வைப்பதற்காக அன்றைய தினம் இந்த உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவிலுக்கு நான் நேரில் வருகை தருகிறேன். நம்ம எல்லோருமே அன்னைக்கு ஆலயத்தில் சந்திக்கலாம். இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.